Welcome back to our channel Learn Maths 2.0. இப்போ நம்ம என்ன சம் பார்க்க போகிறோம்னா, காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸில் கேட்டால் இந்த சம்மை தான் பார்க்க போகிறோம். இதே மாதிரியான சம்ஸ் வந்து எஸ்எஸ்சிலையும் கேட்கலாம். என்ன கொடுத்துருக்காங்க? 14 into 627 divided by square root of 1089 is equal to question mark கொடுத்து அதனுடைய பவர் வந்து 3 ப்ளஸ் 141ன்னு கொடுத்துட்டு இந்த கொஸ்டின் மார்க் இருக்கக்கூடிய இடத்துல என்ன வேல்யூ வரும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ இப்போ இதை சால்வ் பண்ணலாமா? என்ன பண்ணலாம்? 14 into 627 divided by square root of 1089 எப்படி எழுதலாம்? 33ன்னு எழுதலாமா? Is equal to question mark இருக்கக்கூடிய இடத்துல நான் ஏன்னு போட்டுக்கிறேன். ஸோ அப்போ ஏ கியூப் ப்ளஸ் 141ன்னு இருக்குமா? இப்போ இங்கே என்னென்ன இருக்குது? இங்கே மல்டிப்ளை இருக்குது, இங்கே டிவிஷன் இருக்குது. ஃபஸ்ட்டு டிவிஷன் தானே. ஸோ அப்போ 14 into 627 by 33 is equal to a cube plus 141. So இதை அடிக்கலாமா? இதையும் அடிக்கலாம் 11th டேபிளில். ஸோ அப்போ 14 into 19 is equal to a cube plus 141. இப்போ இந்த ரெண்டையும் மல்டிப்ளை பண்ணலாமா? 19 into 14 266 minus 141 is equal to a க்யூப்னு எழுதிக்கிடலாமா? So அப்போ a cube is equal to இது ரெண்டையும் கழிக்கும்போது 5 2 1. ஸோ அப்போ a is equal to cube root of 125. இதை எப்படி எழுதலாம்? கியூப் ரூட் ஆஃப் 5 இன்ட்டு 5 இன்ட்டு 5ன்னு எழுதலாமா? ஸோ அப்போ ஏ is equal to 5. இதுதான் அந்த கொஸ்டின் மார்க் இருக்கக்கூடிய இடத்துல வரக்கூடிய வேல்யூ. ஆன்சர் வந்து 5. Thank you.